Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கட்டி கொடுத்த ஒரு வீடோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக வந்து 3 சென்ட் இடம். அதில் வந்து நம்ம ஃப்ரண்டில் ஒரு கார் பார்க்கிங்க்கு ஒரு சின்னதாக இடம் விட்டுக்கிட்டு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் நம்ம இந்த வீடு வந்து கட்டி கொடுத்துருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து வெறும் 20 அடி தான் ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு வீடுக்கு. அதில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஒர்க்குமே நம்ம வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி square feet 1750, 1750இல் நம்ம வந்து இந்த வீடு வந்து கட்டி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாகர்கோயில் ரகுமத் கார்டன் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இது நம்ம வீட்டுக்குள்ளால நம்ம வுட்டு எல்லாமே டீ கூட்டு தான் போட்டிருக்கோம். டீ கூட்டு அப்படின்னா தேக்கு மரத்தில் தான் நம்ம வந்து மரம், கதவு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா விண்டோ டோரு எல்லாமே வந்து, அப்புறம் டோர் ஃப்ரேமு எல்லாமே வந்து நமக்கு நில ஜன்னல் எல்லாமே வந்து நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு தேக்கு மரத்தில் தான் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் மார்பனைட்டு பார்த்திங்க அப்படின்னா வெர்டிஃபைடு மார்பனைட்டு தான் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹாலில் ஒரு ஒன் வால் கலர் கேட்டு அதில் நம்ம ஒரு சின்னதாக ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ஃப்ரண்டில் ஒரு வால்லையும் அந்த டிசைன் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம், ப்ளைனாக இருக்குங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் வரும். 2 பெட்ரூமுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு பெட்ரூமுக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு காமனாக ஒரு டாய்லெட். இதுலேயே நம்ம ஒன் வால் கலர் கொடுத்துருக்கோம். நம்ம உள்ளே அடிச்சிருக்க பெயிண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா பெர்ஜரில் நம்ம வால்மஸ்தா க்ளோ உள்ளே அடிச்சிருக்கோம். வெளியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்டி டஸ்ட்டு. அதுக்கப்புறம் நமக்கு ஜன்னல் பார்த்திங்கன்னா கம்பிக்கு ஒயிட் கலரு, அதுக்கப்புறம் ப்ரௌன் கலர் கதவு எல்லாமே வந்து க்ளோசி ஃபினிஷில் ப்ரௌன் கலர் வந்து நம்ம போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, அதுக்கப்புறம் பின்னால் ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூமு, பின்னாலேயும் கொஞ்சம் இடம். அதுக்கப்புறம் பாத்ரூம் பார்த்திங்க அப்படின்னா பாத்ரூம் எல்லாமே டோர் எல்லாமே பிவிசியில் தான் நம்ம வந்து ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டோரு, பிவிசி டோரு. இது வந்து ஒரு சின்னதாக ஒரு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிச்சன் டைனிங்க்கும் ஹாலுக்கும் உள்ள ஒரு சின்ன பார்ட்டிஷன். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாலே நம்ம வந்து ஒரு கிச்சன் கொடுத்துருக்கோம். அந்த கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா 8க்கு 16 வரும். அந்த கிச்சன் வித்து டைனிங்கோட நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெளியிலையும் நமக்கு இடங்கள் இருக்குது. வெளியிலையும் நமக்கு ஒரு 7-8 அடி இருக்குது. சிங்கு பார்த்திங்க அப்படின்னா ஹேண்ட்மேடு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, வெயிட்டு பார்த்திங்க அப்படின்னா 12 kg வரும். அந்த வந்து சிங்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலேயும் ஜன்னலுக்கு ஒரு விண்டோ, பின்னாலே நமக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன், அதுக்கப்புறம் துணி துவைக்கிறது, அம்மி, இந்த ப்ரொவிஷன் எல்லாமே நம்ம வந்து square feet 1750க்குள்ளால எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் போர் போடுறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அப்புறம் அந்த பக்கத்துலேயே நம்ம துணி துவைக்கிற கல் ஒன்று, எல்லாமே சோப்பு வைக்கிறதுக்கு ஒரு இடம். பின்னால் நமக்கு செப்டி டேங்குக்குள்ளே இடம், அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ப்ரொவிஷனுக்கு 3 டேங்கு அந்த மாதிரி உள்ள இது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து இதே மாதிரி உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் வீடு போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இது வந்து டோட்டல் பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 12லேருந்து ஒரு 16 லட்ச ரூபாய்க்குள்ளே வரும். இப்போ கபோர்டு, ஃபால் சீலிங், அந்த வால் பெயிண்டிங் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த அமௌண்ட்டு. மற்றபடி இந்த மாதிரி செல்ஃப் எல்லாமே நம்ம கட்டி கொடுத்துருவோம். இதுக்கு மேலே கபோர்டு போடணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு மேலே அமௌண்ட் வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட் 1750. நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இது பாத்ரூம் பிவிசி டோரில் போட்டு கொடுத்துருக்கோம். பாத்ரூம் நம்ம வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1750 க்ளோசெட்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இது பார்த்திங்கன்னா ஷவரு, இது எல்லாமே நம்ம பாத்ரூமுக்கு வந்து நமக்கு மார்பனைட்டு தான் கொடுத்துருக்கோம். கீழே ஃப்ளோரிங் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஈபாக்சி தான். அதுக்கப்புறம் மேலே போகிற படிக்கட்டு, அதுக்கப்புறம் படிக்கட்டு எல்லாமே கிரானைட்டு. ஃபுல் ஒர்க்கும் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து முடித்து கொடுத்துருவோம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தரவோடு, டேங்கு, வாட்டர் டேங்கு எல்லாமே நம்ம வந்து ஃபுல் ப்ரொவிஷனும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீட்டுக்கு வந்து 3 டேங்கு வரும். அதனால் வந்து நம்ம ஒரு டேங்கு இப்போ கொடுத்துருக்கோம், 2 டேங்கு அவங்க எக்ஸ்ட்ரா போடுறாங்க. அதனால் நம்ம ஒரு டேங்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எல்லா இது தரவோடு ஃபஸ்ட் குவாலிட்டி, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வேலை முடிச்சிருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு வேலை பண்ணணும் அப்படின்னா 12 லட்ச ரூபாயிலேருந்து 17 லட்ச ரூபா வரை வரும். அந்த உங்கள் வீட்டு ஸ்கொயர் ஃபீட்டை பொறுத்து. 2 பெட்ரூம் வீடு வந்து நம்ம வந்து 12 லட்ச ரூபாயிலேருந்தே 2 பெட்ரூம் வீடு போட்டு கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எங்கே வேணாலும் நம்ம வீடு கட்டலாம். Thanks. நமக்கு வந்து ஒரு பெட்ரூம் வீடு வந்து நமக்கு 9 லட்ச ரூபாயிலேருந்து, 2 பெட்ரூம் வீடு 12 லட்ச ரூபாயிலேருந்து, 3 பெட்ரூம் வீடு வந்து 17 லட்ச ரூபாயிலேருந்து நம்ம கட்டி கொடுக்குறோம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டுள்ளால நீங்கள் எங்கேருந்து எங்களுக்கு கால் பண்ணாலும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நம்ம கிரேஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து நம்ம இந்த வீடு கட்டி கொடுக்குறோம். பாருங்கள், பிடிச்சது எல்லாமே நம்ம குவாலிட்டி மெட்டீரியல் தான் போடுறோம். ஃபினோலெக்ஸ் ஒயரு ஃபிட்டிங், நம்ம ஒன் பீஸு க்ளோசெட்டு, சைஃபோனிக் க்ளோசெட்டு, ஃபிட்டிங்ஸு எல்லாமே 5 வருஷம் 10 வருஷம் வாரண்டி உள்ள ஐட்டங்கள் தான் நம்ம வாங்கி போடுறோம். மரம் எல்லாமே தேக்கு, தர வெர்டிஃபைடு டைல்ஸு தான் உங்களுக்கு. 4க்கு 2 பாத்ரூமும் நம்ம சின்ன சின்ன டைல்ஸ்லாம் கிடையாது, எல்லாமே 4க்கு 2 மார்பனேட்டு, தர ஈபாக்சி போட்டிருக்கோம். வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணியிருக்கோம். நம்ம ஆன்டி டெர்மிட் கரையான் மருந்து பண்ணியிருக்கோம். எல்லாமே குவாலிட்டியாக பண்ணி 16 லட்ச ரூபாய்க்கு.